நடக்கும் செய்திகளை நியூஸ் சேனலை பண்ணுங்க மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களே உயர்கல்வித்துறையினுடைய அமைச்சர் அண்ணன் திரு கோவிசெழியன் அவர்களே இந்த கல்லூரி மாணவர் பேரவையினுடைய முன்னாள் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் திரு தாயகம் கவி அவர்களே சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் அரவிந்த் ரமேஷ் அவர்களே அண்ணன் காரப்பாக்கம் கணபதி அவர்களே சகோதர பிரபாகராஜா அவர்களே சென்னை மாநகர துணை மேயர் அண்ணன் திரு மகேஷ்குமார் அவர்களே உயர்கல்வித்துறையினுடைய அரசு செயலாளர் திரு சமயமூர்த்தி ஐஏஎஸ் அவர்களே கல்லூரியினுடைய முதல்வர் முனைவர் ஜோதி வெங்கடேஸ்வரன் அவர்களே பேராசிரியர் உதயகுமார் உள்ளிட்ட திராவிட கருத்தியல் ஆசிரியர் சங்க நிர்வாகிகளே கல்லூரி கல்வி ஆணையர் சுந்தரவள்ளி ஐஏஎஸ் அவர்களே திரு சொர்க்கோ உள்ளிட்ட வந்திருக்கக்கூடிய அனைத்து பேராசிரியர்களே மாநகராட்சியினுடைய மண்டல குழு தலைவர்கள் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே அண்ணன் துரைராஜ் அவர்களே நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே அரண் குரசசேகரன் அவர்களே பாலவாக்கம் மனோகரன் அவர்களே வேளச்சேரி பாஸ்கர் அவர்களே பெருங்குடி ரவிச்சந்திரன் அவர்களே அண்ணன் பாலவாக்கம் சோமு அவர்களே அண்ணன் கண்ணன் அவர்களே சகோதரர் மோகன் அண்ணன் வெங்கடேசன் ராஜா சகோதரர் விநாயகமூர்த்தி சகோதரர் கிருஷ்ணகுமார் சகோதரர் பிரகாஷ் சகோதரர் சங்கர் கணேஷ் சகோதரர் கொடிபாலா உள்ளிட்ட வந்திருக்கக்கூடிய கழகத்துடைய அனைத்து நிர்வாகிகளே தமிழ் மாணவர் மன்ற நிர்வாகிகளே நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய வந்திருக்கக்கூடிய மாணவர்களே மாணவிகளே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்மிகு அமைச்சர் என் மா சுப்பிரமணியன் அவருடைய சட்டப்பேரவை உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து நான்கு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இன்றைக்கு நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில் கட்டப்பட்டுள்ள இந்த கலைஞர் கலையரங்கத்தை உங்கள் முன்னிலையில் நான் திறந்து வைப்பதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன் மகிழ்ச்சி அடைகின்றேன் வாய்ப்பை அளித்த ஆனால் மாசு அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் நான் படித்தது பிகம் லயலா காலேஜ் நான் படிக்கும் என்னுடைய காலேஜுக்கு அதிகமாக சென்றதை விட அதிகமாக வந்தது இந்த நந்தனம் கலைக்கல்லூரிக்கு தான் படிக்கிறதுக்காக இல்லை விளையாடுறதுக்காக வருவேன் இங்கே இருக்கக்கூடிய விளையாட்டு அரங்கத்தில் தான் நானும் என்னுடைய நண்பர்களும் ஏன் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கழக தலைவர் முதலமைச்சர் அவர்கள் கூட அடிக்கடி இங்கே வந்து காலைகளில் உடற்பயிற்சியில் ஈடுபடுவார் எங்களோடு இங்க கிரிக்கெட் விளையாட்டு விளையாடுவோம் அப்படிப்பட்ட அதே கல்லூரிக்கு இன்றைக்கு என்னை வரவழைத்து சிறப்பான வாய்ப்பை அளித்த மாஸ்டர் அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டுல முதலமைச்சராக இருந்த முத்தவிழர் கலைஞர் அவர்கள் நந்தனம் ஆடவர் அரசு கலைக்கல்லூரியை திறந்து வைத்தார்கள் இன்றைக்கு அதே கலைஞர் அந்த கலையரங்கத்தை திறக்கின்ற வாய்ப்பை நான் பெற்றிருக்கின்றேன் சென்னை எப்படி தமிழ்நாட்டுடைய அடையாளமோ அதுபோல சென்னையுடைய ஒரு மிக மிக முக்கியமான அடையாளமாக இந்த நந்தனம் அரசு கலை கலைக்கல்லூரி புகழ்பெற்றிருக்கின்றது அப்படிப்பட்ட அந்த நந்தனம் அரசு கலை கல்லூரியுடைய மாணவர்களுக்கு அடையாளம்னா அவங்களுடைய தமிழ் பற்றும் இனப்பற்றும் அதிகம் அப்படின்னு கலைஞர் அவர்களே பல முறை பாராட்டியிருக்கின்றார் இந்த கல்லூரியில படித்த பலர் இன்றைக்கு அரசு அதிகாரிகளாக காவல்துறை அதிகாரிகளாக சட்டமன்ற உறுப்பினர்களாக மக்கள் பிரதிநிதிகளாக சிறப்பாக திகழ்ந்து வருகின்றார்கள் சொல்லவா இந்த கல்லூரியில் படித்த அண்ணன் தாயகம் கவி அவர்கள் இங்க மேடையில் உட்கார்ந்து இருக்கிறார் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மாசவர்கள் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது என்னிடத்தில் அமர்ந்து பேச ஆரம்பித்தார் அவர் சொன்னார் இது பெரிய ரெக்கார்ட் பிரேக்கர் அப்படின்னாரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனை அப்படின்னார் நான் கூட இந்த அரங்கத்தை தான் பெருமையாக சொல்கிறார் போல இருக்குது இவ்வளோ சிறப்பாக அமைந்திருக்கு இந்த அரங்கம் அப்படின்னு சொல்லுவார்னு நினச்சேன் அப்போ அவர் சொன்னார் மாணவர்கள் ஒரு ஞாயிற்றுக்கிழமையில இந்த அரங்கம் முழுக்க நிரம்பி மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனை கல்லூரிகளுக்கு எப்படி கிளாஸ் ரூம்ஸ் வகுப்பறைகள் ஆய்வரங்கங்கள் எவ்வளவு முக்கியமோ அதே அளவு அதை விட முக்கியம் இந்த மாதிரி ஆடிட்டோரியம் மிக மிக முக்கியம் நம்மளை கல்லூரியில் படிப்பை முடிச்சுட்டு செல்லும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் மறக்க முடியாத நினைவுகள் இருக்கும் நினைவுகளை நீங்காத நினைவுகளை இந்த ஆடிட்டோரியம் நிச்சயம் உங்களுக்கு தரும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது படித்து முடித்து விட்ட பிறகு முன்னாள் மாணவர்களாக பல ஆண்டுகள் கழித்து நீங்கள் மீண்டும் இந்த கல்லூரிக்கு வரும்போது நீங்க போய் உங்க கிளாஸ் ரூம்ல உட்கார்றதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது அலோ பண்ண மாட்டாங்க ஆனா இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் கலை நிகழ்ச்சிகள் அருண் மீட்டுன்னு வரும்போது இந்த ஆடிட்டோரியத்துக்குள்ள வந்து நீங்க உட்காரலாம் ஆகவே அண்ணன் மாசவர்கள் உங்களுக்கு கிளாஸ் ரூம் கட்டி கொடுத்தா கூட சீக்கிரம் மறந்துருப்பீங்க எந்த காலத்திலும் நீங்கள் மறக்க முடியாது என்ன வகுப்படைவுகள் வந்து எப்பவுமே மாணவர்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டுமே சொந்தம் ஆனால் இந்த கலையரங்கம் தான் முன்னாள் மாணவர்கள் இன்றைய மாணவர்கள் நாளைய மாணவர்கள் என அத்தனை பேருக்கும் சொந்தமானது இந்த கலையரங்கம் மட்டும்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது இதே நந்தனம் மாணவர்கள் தான் வீதிக்கு வந்து போராடின முதல் மாணவர்கள் என்ற பெருமை இந்த கல்லூரிக்கு ஸ்டூடெண்ட் யூனியன் எலெக்ஷன் தலைவராக அதன் தாயகம் கவி அவர்கள் தான் போட்டிடுறாங்க அப்பொழுது மாணவர்கள் அவற்றை ஒரு கோரிக்கை நாங்கள் உங்களுக்கு வாக்களிக்கிறோம் உங்களை ஸ்டூடெண்ட் யூனியன் ஜெயிக்க வைக்கிறோம் வெற்றி பெற்றீங்கன்னா வெற்றி பெற்ற பிறகு முத்தமிங்க கலைஞர் அவர்களை இந்த கல்லூரிக்கு அழைத்து வந்து பேச வைக்க வேண்டும் என்று ஒரு வாக்கு அந்த கோரிக்கை கட்டளைக்கு கேட்டு அண்ணன் தாயகம் கவி அவர்களே மாணவர்கள் வெற்றி பெற செய்ய அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் எதிர்கட்சியில் இருக்கு எதிர்கட்சி என்பதாலும் அப்போது இந்தியத் திணிப்புக்கு எதிராக சட்ட நேரம் இருப்பு போட்ட போராட்டத்தை அறிவித்ததாலும் கலைஞர் அவர்களை கல்லூரிக்குள்ள அனுமதிக்க கல்லூரிடைய நிர்வாகம் அனுமதிக்கல கல்லூரி முதல்வர் அப்பொழுது தயங்கினார் கல்லூரி மாணவர்கள் உள்ளிருப்பு போராட்டம் பண்ணாங்க அவர்களை பேச வைக்கணும்னு மாணவர்கள் உள்ளிருப்பு போராட்டம் பண்ணாங்க போராட்டம் பண்றதுக்கு நந்தனம் அரசு கலைக்கூட கல்லூரி மாணவருக்கு நம்ம சொல்லித்தர தேவையில்லை இன்னும் கல்லூரி முதல்வருடைய அறையே போட்டுட்டாங்க இதெல்லாம் நான் பெருமையாக சொல்லலை எந்த அளவுக்கு கல்லூரி மாணவர்கள் கலைஞரை எப்படியாவது இந்த கல்லூரிகளை கூட்டிகிட்டு வரணுன்னு போராட்டம் ஒரு எடுத்துக்காட்டாக சொன்னேன் மாணவர்களுடைய அந்த போராட்டத்தை பார்த்து அன்றைய அரசு இறங்கி வந்து கலைஞர் அவர்களை கல்லூரிக்குள்ளே வந்து பேசுறதுக்கு அனுமதித்தாங்க அன்றைக்கு இந்த அரங்கம் கிடையாது இந்த ஆடிட்டோரியம் கிடையாது இங்கே இருக்கக்கூடிய ஒரு மைதானத்தில் தான் மேடை அமைச்சு பேசினாங்க கலைஞர் பேச போது மழை தூர ஆரம்பிச்சிருச்சு இருக்கூடிய அரங்கத்தில் ஒரு சின்ன தற்காலிக மேடை அமைச்சு கலைஞருக்கு அந்த இருந்து நந்தன கலைக்கல்லூரி மாணவர் பேரவை தொடங்கி வச்சு கலைஞர் அவர்கள் திணிப்புக்கு எதிராக உணர்ச்சி பொங்க கலைஞர் அவர்கள் பேசினார்கள் அவர்கள் பேச அன்றைக்கு இங்க ஆடிட்டோரியம் இல்லை இன்றைக்கு கலைஞர் பெயரிலேயே நம்முடைய முதலமைச்சருடைய வழிகாட்டுதல் படி அண்ணன் மாசுவன் அவர்கள் ஒரு அரங்கத்தை ஆடிட்டோரியத்தை இன்னைக்கு கட்டி கொடுத்திருக்கிறாங்க உருவாக்கி கொடுத்திருக்கிறாங்க இந்தி திணிப்புக்கு எதிராக கலைஞர் இந்த கல்லூரியில் அன்னைக்கு பேசிய கருத்துக்கள் அது இன்றைக்கும் பொருத்தமாக இருக்கின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல பேசினார் கலைஞர் அவர் பேசும்போது சொன்னார் இந்த சிறிய அறையில நிறைய மாணவர்கள் இருக்கீங்க உங்களை எல்லாம் இந்த அறையில கொண்டு வந்து திணிச்சிருக்கிறாங்க திணித்து கொண்டு நிற்கின்றீர்கள் அதனால் காற்று உள்ள வர முடியல இந்த திணிப்பு அரை மணி நேரத்தில் நான் பேசி எல்லாம் கலைஞ்சு போயிடுவீங்க இந்த திணிப்பு போயிடும் விலகிவிடும் திணிப்பு எப்போது விலகும் அப்படின்னு கலைஞர் கேட்டார் அந்த மேடையில் கலைஞர் அன்றைக்கு கேட்ட அந்த கேள்வி இன்றைக்கும் நமக்கு பொருத்தமாக இருக்கின்றது அதற்கான விடையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் காலத்தில் நிச்சயம் தமிழ்நாட்டு மாணவர்கள் நீங்கள் வென்றெடுப்பீர்கள் எடுப்பீர்கள் அதற்கான விதையை நாம் நிச்சயம் பெறுவோம் என்று கூறி தமிழ்நாடு என்பதற்கு அடிப்படையே தமிழ்தான் அந்த தமிழுக்கு இப்போது மிகப்பெரிய ஒரு ஆபத்தை பல்வேறு வழிகளில் ஏற்படுத்த முயன்றிருக்கிறாங்க மும்பை கொள்கை கொண்டு வராங்க நீட் தேர்வை கொண்டு வந்தாங்க இந்தி திணிப்பை கொண்டு வராங்க புதிய கல்விக் கொள்கை என்று பல பேர்கள வெவ்வேறு பெயர்கள் இதெல்லாம் வந்தாலும் ஒட்டுமொத்தமாக இதனுடைய நோக்கம் தமிழ்நாட்டில் எப்படியாவது இந்தி திணிப்பை நுழைச்சிடணும் தான் இதற்கான வாதங்களை நிறைய பேர் சொல்லுவாங்க உண்மையை போலவே சிலர் பேசுவாங்க மாணவ செல்வாங்க நீங்க மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் இதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும் நான் சொல்லிக் கொள்கின்றேன் இன்றைக்கு தமிழ்நாட்டில் தமிழ் உணர்வு உயிர் போல இருப்பதற்கு காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏற்பட்ட மாணவர்களுடைய எழுச்சி தான் முக்கிய காரணம் அந்த மாணவர்களுடைய போராட்டம் தான் இந்தி திணிப்பை தமிழ்நாட்டுக்குள்ள வரம்பு வரம்புடைய தடுத்துச்சு உங்களுடைய சீனியர்கள் நடத்திய அந்த தமிழ் மொழி போராட்டம் தான் தமிழ் பண்பாட்டை காத்து நம்மளை எல்லாம் பாதுகாத்துச்சு இன்றைக்கு உங்களுக்கு முன்பு போராடிய அந்த சீனியர்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட எழுபது வயது எண்பது வயது இருக்கும் அவர்கள் அப்போ போராடும் போது எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் போராடுறாங்க இன்னைக்கு அவங்க கிட்ட போய் நீங்க கேட்டு கேட்டீங்கன்னா உங்களுடைய சீனியர்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஒரே பரிசு என்ன தெரியுமா எங்களுடைய காலத்திலையும் நாங்களும் இந்தி திணிப்பை கொள்ள மாட்டோம் என்றென்றும் உறுதியாக இருப்போம்னு உங்களுடைய சீனியர்களுக்கு அந்த தான் அவங்க தந்தை பெரியாராக இருந்தாலும் கலைஞராக இருந்தாலும் மாணவர்கள் போராட்டத்தில் இறங்குறத அவங்க என்றைக்கும் விரும்பினதே இல்லை காரணம் மாணவர்கள் படிப்புல தான் கவனம் செலுத்த வேண்டும் போராட்டம் நடத்திட்டு இருந்தா படிப்பு நேரம் போய்விடும் என்ற அந்த எண்ணம் தான் ஆனால் இன்றைக்கு நம்முடைய கல்விக்கே மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவில் நீட் தேர்வு மும்மொழிக் கொள்கை பல புதிய பல ஒன்றிய அரசு மாணவர்களுக்கு மாணவர்களாகிய நீங்கள் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள் இதனை சரியாக புரிந்து கொண்டால் என்றென்றைக்கும் நம்முடைய இன எதிரிகளால் நம்மை வெற்றி கொள்ளவே முடியாது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் நூறு வருஷங்களுக்கு முன்பு ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் தங்கி படுப்பதற்கு விடுதி வசதி கூட கிடையாது அப்போது டாக்டர் நடேசனார் அவர்கள் நீதி கட்சி தலைவராக இருந்தார் அவர்தான் தான் திராவிடன் இல்லம் என்ற மாணவர் விடுதியை திருவல்லிக்கேணியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல துவங்கினார் இன்றைக்கு நீதி கட்சியினுடைய மறு வடிவமாக இருக்கக்கூடிய நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது அன்றைக்கு நம்முடைய மாணவர்களுக்கு ஹாஸ்டல் வசதி கிடையாது ஆனால் இன்றைக்கு இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய எம் சி ராஜா நவீன கல்லூரி மாணவர் விடுதி கட்டடத்தை முதலமைச்சர் அவர்கள் மாணவர்களுக்காக திறந்து இதுதான் திராவிட வெற்றி இதுதான் திராவிட வெற்றி திராவிட இயக்கம் எதையெல்லாம் தொட்டதோ அதில் எல்லாம் வெற்றி பெற்றிருக்கிறது நிச்சயம் மாணவர்கள் உங்களுடைய துணையோடு நம்முடைய அனைத்து போராட்டத்திலையும் மாணவர்கள் வெற்றி பெறுவார்கள் நம்பிக்கை நம்முடைய அரசுக்கு இருக்கின்றது என்ன காரணம் கொள்கைகள் என்பது மனித உரிமை சமூக நீதி பெண்ணுரிமை கொள்கைகள் பகுத்தறிவு அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டவை வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது இன்றைக்கு நம்முடைய மாணவருடைய கல்விக்கான நிறைய திட்டங்களை நம்முடைய திராவிட மாடல் அரசு நிறைவேற்றி வருகின்றது இங்கே நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் பேசும்போது சொன்னார் தமிழ் புதல்வன் புதுமை பெண் நான் முதல்வன் போன்ற பல திட்டங்களை எல்லாம் மாணவர்கள் உயர்கல்வி படிப்பதற்கு பேருதவியாக இருக்கின்றனர் வெளிநாடுகளில் உள்ள புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்கள் மேற்படிப்பு ஆராய்ச்சி கல்வி பயில நம்முடைய அரசு உதவித்தொகையை தொடர்ந்து வழங்கி வருகின்றது தமிழ்நாட்டு மாணவர்கள் கல்வியில் என்றென்றும் சிறந்து விளங்கக்கூடியவர்கள் நிச்சயம் அது தொடரும் என நம்பிக்கை உள்ளது பெரிய அறிவாளிகளாக தொழிலதிபர்களாக சமூகத்தில் நீங்கள் அத்தனை பேரும் வெற்றி பெற இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை உருவாக்கிக் கொள்ள வேண்டும் தமிழ்நாட்டுக்கு தமிழுக்கு எதிரான சூழ்ச்சிகளை மாணவ செல்வங்கள் நீங்கள் வீழ்த்த வேண்டும் என்று கூறிக்கொண்டு இதற்கு எல்லா வகையிலும் நம்முடைய அரசும் முதலமைச்சர் அவர்களும் என்றென்றும் மாணவர்களோடு துணை நிற்பார்கள் என்று கூறிக்கொண்டு இந்த சிறப்பான வாய்ப்பை அளித்த அண்ணன் மாசு அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்